Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி thiruvathirai kali எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நிறைய நெய் கூட ரொம்ப ஊற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு கப்பு ரைஸில் வாயில் வச்ச உடனே கரையிற அளவுக்கு நம்ம இந்த களி செய்யலாம். ஜனவரி 13ஆம் தேதி திருவாதிரை அன்னைக்கு ஆருத்ரா தரிசனம்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு இந்த களி செஞ்சு சாமிக்கு படைச்சோம்னா அவ்வளோ நல்லது. அது எப்படி சிம்பிளாக செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து மாகாணின்னு சொல்லுவாங்க. 200 கிராம் பிடிக்கும். இதில் வந்து ஒன்று போட்டிருக்கிறேன் நான். பச்சரிசி தான் போடணும். இதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை பருப்பு போட்டுங்க. போட்டு இதை வந்து நம்ம வறுத்துக்குவோம். தீயை விடாமல் வறுக்கணும். கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகக்கூடாது, கோல்டன் ப்ரௌனாக வரணும். அதனால தான் நான் சொல்கிறேன் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டுடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம அரைக்கலாம். ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப நொய் நொய்யாகவும் அரைக்கக்கூடாது, மீடியமாக அரைக்கணும். எப்படி அரைக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். நான் இதில் வந்து ஒன்று நான் ரைஸ் போட்டேன். இது வந்து 200 கிராம் தான் நான் போட்ட மாகாணியும் 200 கிராம் அளவு தான். இந்த டம்ளரும் உங்களுக்கு வந்து 200 கிராம் அளவுக்கு தான். இதில் வந்து ஒரு ரைஸ் போட்டேன் இல்லையா, இதில் 2 வெல்லம் வந்து நான் இந்த மாதிரி நுணுக்கி போட்டிருக்கிறேன். அதுக்கு 6 டம்ளர் தண்ணி ஊற்றணும். எப்பொழுதுமே வெல்லத்தை வந்து என்னதான் சுத்தமான வெல்லம்னு சொன்னால் கூட வெல்லத்தை வந்து நீங்கள் நல்லா இந்த மாதிரி வடிகட்டிட்டு, காய்ச்சி வடிகட்டிட்டு ஊற்றுங்க, அதுதான் நல்லது. இப்போ 3வது டம்ளர் ஊற்றுறேன். 4, 5, 6 டம்ளர் ஊற்றிருக்கேன். இது வந்து கரையிட்டோம், இந்த வெல்லம் வந்து கரையிட்டோம், பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா கரைச்சிக்கங்க. பாவெல்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பார்த்தீங்களா, வெல்லம் கரைஞ்சதுன்னு பாருங்களேன், என்னவோ ஒரு குச்சி மாதிரிலாம் இருக்குது. அதை
வெல்லத்தை எப்பொழுதுமே காய்ச்சி வடிகட்டி சேருங்க, அதுதான் நல்லது.
6 டீஸ்பூனு இல்லை 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிங்க. இதில் வந்து முந்திரி பருப்பு நம்ம வறுத்துக்கலாம். கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு போட்டுங்க. பொன்னிறமாக வறுத்துங்க. இந்த அளவுக்கு வறுபட்டுடுச்சு. இப்போ வந்து நான் டெசிகேட்டட் கோகோனட்டு 2 கைப்பிடி அளவு போடுறேன். நீங்கள் வந்து நார்மல் தேங்காய் பூ இருந்ததுன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேங்காவும் முந்திரியும் வறுபட்டால் போதும். இதுலேயே நம்ம இந்த வெல்லம் கரைச்சி வச்சிருக்கிறோம் இல்லையா, அதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா கொதி வரட்டும். 2 டீஸ்பூனு ஏலக்காய் போட்டுங்க. நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் கொதி வந்துடுது பார்த்தீங்களா. இப்போ வந்து நீங்கள் சிம்மில் வச்சிடுங்க. ஏன்னா வந்து கட்டி தட்டுடும் டக்குன்னு நம்ம போடுறப்பயே. மாவு பாருங்களேன், அதை எந்த அளவுக்கு நான் இந்த அளவுக்கு மெலிசாக சின்ன ரவைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நைஸ் ரவை, அந்த அளவுக்கு நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நீங்கள் இதை சலிக்க தேவையில்லை. அப்படி இப்போ சலிச்சாதான் உங்களுக்கு குருணை குருணையாக இருக்கும். சலிக்காமல் இருக்கிறதால மாவும் கலந்துருக்கும். நம்ம இப்போ போட்ட உடனே வந்து உங்களுக்கு கட்டி கட்டியாக ஆகி போயிடும். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த மாதிரி விஸ்கு வச்சுருந்தீங்கன்னா போட்டுக்கினே நீங்கள் நல்லா அடித்து கலந்துக்கங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கட்டி தட்டாமல் இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து வேக வேக வந்து உங்களுக்கு தெறிக்கும். பார்த்து நீங்கள் வந்து கலந்து விடணும், கையிலெல்லாம் பட்டுடக்கூடாது. வந்து நல்லா இந்த மாதிரி கலந்துட்டோமா பாருங்கள், கட்டியே தட்டலை பாருங்கள், நல்லா இருக்குது. இப்போ வந்து இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு அப்படியே மூடி வச்சிடுங்க. கொஞ்சம் நேரம் வேகட்டும். உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் பிடிக்குதுன்னு நம்ம கலந்து விட்டுக்கினே இருக்க முடியாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு குக்கரில் வந்து 3 சத்தம் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக டக்குன்னு வெந்துடும். குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிறோம் பாருங்களேன். அதுக்கப்புறம் தான் நீங்கள் முந்திரி பருப்புலாம் தாளித்து கொட்டணும். அது கூட உங்களுக்கு அந்த மாதிரி எப்படி செய்யறதுன்னு நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டிங்கன்னா கூட நான் செஞ்சு காட்டுறேன். வந்து இதை மூடி வச்சிடுவோம். மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். thiruvathirai kali வந்து ரெடி ஆகிடுது பாருங்களேன். கடாயில் வந்து ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா? இது அப்படியே சொயண்டி வரணும், அதுதான் பக்குவம். தண்ணி லேசாக தண்ணி கையில் தொட்டுட்டு இப்படி தொட்டு பாருங்கள். இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் வந்து ஒட்டாமல் இருக்கணும். அப்போ நல்லா கரெக்டாக வெந்துடுச்சின்னு அர்த்தம். நீங்களும் திருவாதிரை களி ஆருத்ரா தரிசனம் சொல்லுவாங்க, அன்னைக்கு செய்வாங்க. பொங்கலுக்கு முதல் நாளைக்கு இந்த மாதிரி தான் செய்வாங்க. செஞ்சு கடவுளுக்கு படைப்பாங்க. என்னுடைய Samaipom Vanga சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். லைக்கும் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு கப்பு ரைஸில் எவ்வளோ வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி நம்ம செஞ்சுருக்கிறோம் பாருங்களேன். நிறையா கூட நெய் ஊற்றலை, திட்டமாக தான் நான் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட நெய் ஊற்றிருப்பேன் நான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.